விவஸ், நான் தான் Ungal Viyapari. ஏற்கனவே நாசிக் சீசன் போயிட்டு இருந்தது. அப்போ வெங்காயம் கருப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பதிலாக பெங்களூர் வெங்காயம் வந்துட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். பெங்களூர் சீசன் எண்டிங் ஆக போகுது. எண்டிங் ஆகும்போது எங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை வருது. என்னன்னா அது டேமேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு. டேமேஜ் வர ஆரம்பிச்சாலே கண்டுபிடிச்சோம் நான் பெங்களூர் சீசனே கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு. எங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒம்பது மூட்டை டேமேஜ் ஆகிடுச்சு. இதனால எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லை டேமேஜ் எடுக்கிற சின்ன விஷயம் கிடையாது. அது டேமேஜ் கை பார்க்கும் போது அவங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சுன்னா அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஒரு ஒரு நேரம் ஃபீவர் கூட வரலாம். அது எப்படி கை பார்த்து ரெடி பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்னிங்கே ஓனர் சொல்லிட்டாரு, வெங்காயத்தை சீக்கிரம் கொட்டி கை பாருங்கப்பான்னு சொல்லிட்டாரு. நாங்களும் ஃபேன் காற்றுல கொட்டி கை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எங்காலும் ரெடி ஆகிட்டாரு. கட் பண்ணி வெங்காயத்தை கீழே கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாகவே வெயில் காலமாக தான் பிரச்சனை கிடையாது. சீக்கிரம் வெங்காயம் உணர்ந்துடும், சீக்கிரம் ட்ரை ஆகிடும். நாங்களும் உடனே கை பார்த்து மூட்டை பேக் பண்ணி வச்சிருவோம். இது கொஞ்ச நாளாகவே மழை சென்னையில் விட்டு விட்டு பெய்யறதுனால எங்களுக்கு வெங்காயம் கை பார்க்கறதுக்கும் சிரமமாகிடுச்சு. ஃபேன் காற்று டூ ஹவர்ஸாவது குறைஞ்சது ஆகும். இங்கே பாருங்கள், பொதுவாக வெங்காயம் எவ்வளோ டேமேஜ் ஆகிடுச்சுங்கிறது. இது பொதுவாக க்ளீன் பண்ணுறது சின்ன விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஃபுல்லாக ட்ரை ஆகணும், வேஸ்டேஜ்லாம் ஒதுக்கிட்டு நல்லா வெங்காயத்தை மட்டும் பொறுக்கணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நானும் அவங்க கூட உட்காந்து பொறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம கூட சேர்ந்து வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அந்த காரணத்துக்காக நான் உட்காந்து பொறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், செய்வேன். ஃப்ரீயாக தான் நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். பாருங்கள், வெங்காயம் எப்படி டே இதுமாதிரி டேமேஜ் ஆனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. பெங்களூர் வெங்காயத்தை தூக்கி குப்பையில் தான் போடணும், அப்படி தான் ஆகும். இதேமாதிரி தான் டேமேஜ் ஆகிடுச்சு. முன்னாடி முனையில் அழுவல் வந்துடும். அதனால் அது ஒதுக்கி தான் வைக்கணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் நல்ல வெங்காயத்தை கூடையில் ஃபுல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பொதுவாகவே நாசிக் வெங்காயம் சைடில் அழுவல் வரும், அது க்ளீன் பண்ணிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஆனால் பெங்களூர் வெங்காயத்தை அப்படி கிடையாது. அது மோஸ்ட்லி இதுமாரி முனையில் அழுவல் வந்துடும், பேக் சைடும் அழுவல் இருக்கும். இந்த பாருங்க, நான் கட் பண்ணி காட்டுறேங்க பாருங்க, எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதேமாரி சென்டரில் டேமேஜ் ஆகுனா எப்படி நம்மளால் யூஸ் பண்ண முடியும்? கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. இதுமாதிரி ரவுண்டாக டேமேஜ் ஆகிட்டு தூக்கி குப்பையில் தான் போடணும் பெங்களூர் வெங்காயத்தை மட்டும். நாசிக் வெங்காயம் பொதுவாக அப்படின்னு ஆகாது. காரணம் என்ன, சைடில் டேம் சைடில் டேமேஜ் ஆகும், க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? டெய்லியும் டேமேஜ் வெங்காயம் ஆகாதானே செய்யும். இதில் என்ன பெருசாக சொல்லிட்டு இருக்கான்னு பாருங்களா. பொதுவாகவே ஆள் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. பொதுவாக இது க கை பார்க்கறதுனால உடல்நிலை குறைபாடு ஏற்படும். ஆளுங்களாம் ஊருக்கு போயிடுவாங்க. ஆள் ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சிக்கலாகிடும். ஓகே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.